கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வேலையை ஏன் செய்கிறீங்கன்னு முதல்ல பார்க்கணும். என்ன பார்க்கணும்? வேலையை ஏன் செய்யணும்? ஒரு டாக்டரு, ஹார்ட் சர்ஜன்ட்டு என்ன பண்ணுறாங்க? இப்போ ஊறுகாய் அரைக்கிறாங்க அம்மியில், மிக்சியில் இல்லை, ஊறுகாவை அம்மியில் அரைக்கிறாங்க. அது வர பாட்டு போட்டு அம்மி அரைக்கிறேன் அம்மி அரைக்கிறேன் மாமா. டாக்டரு, ஃபஸ்ட் கிளாஸு, சர்ஜனு. ஏன்னா அவங்க வீட்டுக்காருக்கு ஊறுகாய் பிடிக்கும், ஒற்றைக்கடலை ஊறுகாய். எதில்? அம்மியில் அரைச்சா. அம்மி அரைக்கிற நேரம் ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணால் நல்லா இருக்குமா? நல்லாவா இருக்கா? ஏன் அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க கணவன் நேசிக்கிறாங்க, ரெண்டு பேரும் பரஸ்பரம். வானா இதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குதுன்னா கூட சரக்கு ஊற்றுறாங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து சைட் டிஷ்லாம் வைக்கிறாங்க, ரெண்டு பேரும் முட்டின்னு குடிக்க போகிறாங்க. எதுக்கு? அப்போ காசு வேல்யூ பார்த்தா அங்கே நடக்குமா? நடக்காது. நான் நிறைய சம்பாதிக்கிறேன், கக்காலாம் கழுவ மாட்டேன், நீங்களே கழுவி கொடுக்கணும் உட்காந்தா நல்லா இருக்குமா? நான் செய்ய வேண்டிய வேலை, நான் ஊதியத்துக்கு செய்ய வேண்டிய வேலை, ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு செருப்பு அறந்துச்சுன்னு தைச்சிக்க முடியும் என்னால். செருப்பு அறந்துச்சு என்னால், எனக்கு நாலு செருப்பு இருக்குது. இன்னொரு செருப்பு போட்டுன்னு போயிட்டு இது என்ன பண்ணலாம், பணியாள்களை கொடுத்து தைச்சிருங்கன்னு சொல்லலாம். அப்போது ஊதியத்துக்கு செய்ய வேண்டிய வேலை, எனக்கு என் திருப்திக்காக செய்ய வேண்டிய வேலைன்னு ரெண்டு வேலை இருக்குது, ஒரே வேலை கிடையாது. பணம் சம்பாதிக்க செய்கிற வேலையில் போயிட்டு திருப்தியை எதிர்பார்க்கக்கூடாது. திருப்தியாக செஞ்சுக்கிற வேலையில் போய் பணத்தை சம்பாதித்தை பற்றி பேசக்கூடாது. satsang பண்ணுறேன், இவ்வளோ நேரம் பேசுகிறேன், மூணு மணி நேரமாக பேசுகிறேன், எனக்கு ஒரு ஒரு லட்சம் கூட கிடைக்கல, எல்லாம் பிரியாக போயிடுச்சு, சொம்மனா வந்து சிரிச்சுட்டு போயிடுறாங்க. நான் நினச்சேன்னா எப்படி பேச முடியாது? திருப்தியாக பேச முடியும்? பேச முடியாதியா? இது எப்படி திருப்தி, மன திருப்திக்காக நாலு பேர் நல்லா இருக்கணும்ட்டு ஒருத்தன் கமெண்ட் போட்டுக்கிறான், யூடியூப்பில் நிறைய வரும், ஃபிஃப்டி பர்சன்ட்டு ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கான். அட பைத்தியம், நான் நூறு சதவீதம் கொடுக்க தயாராகிறேன், அவன் வந்து எனக்கு போடுறான் கமெண்டில் என்னன்ட்டு. நான் ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்து என்ன பண்ணுவேன்? ஃபிஃப்டி பர்சன்ட் சாப்பிட முடியும்? எங்கள் வீட்டில் சோறு ஆகுறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் நான் சாப்பிட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் என் பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியும்? எப்படி சோறு ஆக்கியிருப்பாங்க? யார் யார் எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுருப்பாங்க. அப்படி தானே? எனக்கு மூணு கரண்டி, என் பிள்ளைக்கு ரெண்டு கரண்டி, இல்லை அஞ்சு கரண்டி, அவன் அதிகமாக கூட சாப்பிட்லாம். அப்படி தானே? இதுக்கு மீன் குழம்புனா அவங்க நிறைய சாப்பிடுவாங்கன்றதால அம்மாவுக்கு நாலு கரண்டி, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்படி தானே பண்ணுவாங்க. அப்போ அளவுன்னா இல்லை, நேர்த்தி, அளவு, பணம் இதெல்லாம் வந்து பார்த்துங்க. வேலை செய்ய போனீங்கன்னா வேலை செய்கிறீங்க பணத்துக்கு, கம்முன்னா பண்ணா அங்கே போய் நான் வந்து இன்வால்மெண்ட் ஆக முடியல, அது பண்ண முடியல, நல்லா வருது. மாடாக இருக்கிறவர் மாடு ஃபுல்லாக சாப்பிட்டு போகிறாரு, அவர் என்ன புரிச்சு அறுத்துனுங்கிறாரு, என்ன பண்ணுறாரு அவர்? அறுக்கிறது அவருக்கு என்ன ஆச்சு? வேலை. அதனால் என்ன பண்ண முடியாது, அங்கே போய் அவருக்கு சம்பளம் வேணும், அதுக்காக அவர் அர்த்தனுங்கிறார். புரிஞ்சிச்சா? இப்போ அவர் போய் அவர் வள்ளலாரால கூட இருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து அவர் ஒத்துக்க மாட்டீங்க, அது அவர் பிரச்சனை. புரிஞ்சிச்சா? ஏன் இருக்கக்கூடாதா? நான் ஜீவகாருண்யம் எனக்கு, ஆனால் வா வயிற்றுக்கே பொழைக்கிறதுக்கே. ஆ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு மீன் விற்கிறாங்களா இல்லையா? ஏன் விற்கிறாரு? கோயிலில் உண்டியில் எதுவுமே போடுவாரா இல்லையா அந்த துட்டை? அந்த காசு தானே அவர் கருப்பு வேஷ்டி கட்டியிருப்பாரு. அப்போ ஐயப்பன் வேணான்றுவாரா? அவர் என்ன தான் பண்ணுகிறாரு? நம்மக்கிட்ட இந்து மதத்தில் மட்டும் இந்த மாதிரி லாஜிக்கலாக நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம எப்படி வேணால் இருந்துக்கலாம். அதனால் பணத்துக்கு செய்த பணத்துக்கு செய், என்ன சொல்லுது, உண்மை செய்து என்ன பண்ண, உண்மை செய். திருப்திக்காக ஒரு செயல் இருக்கும், அது வேற. அப்படி தானே? ஹோட்டலில் ஒரு மாஸ்டராக வேலை செய்கிறாரு, வர்றவங்களுக்கெல்லாம் தோசை சுட்டு போடுறாரு, மசாலா தோசை சாருக்கு ரெண்டு இது அது ரெண்டு இட்லி ஆர்டர் போட்டு நேரம் சுட்டுங்கிறாரு. வீட்டுக்கு வந்து நீ தான் ஹோட்டல்லே செய்வியே, தோசை சுட்டு சாப்பிட்டுக்கன்னா என்ன அது அர்த்தம்? ஏன் அவர் சொல்லவே சொல்லுவார், நான் நல்லா சுட மாட்டேன்னு கூட சொல்லுவார். அது எப்படி ஒத்துக்க முடியும்? நல்லா சுடாமல் இத்தனை பேர் வந்து சாப்பிட்றாங்க, நீயே சுட்டு சாப்பிடுன்னு சொன்னா என்ன அது அர்த்தம்? ஏன் மனைவிக்காகவும் ஒரு நாள் சுட்டு தரலாம், அது வேற விஷயம். என்ன பண்ண முடியாது, அதை கட்டாயப்படுத்த முடியாது, எதிர்பார்ப்பாங்க, அப்படி தானே? ஆ அதெல்லாம் நல்லது இல்லை. அதனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேலை பண்ணால் பணம் சம்பாதி, திருப்திக்கு வேலை செஞ்சால் என்ன பண்ண, திருப்தியை வேலை செய். கூட்டுற வேலை, இங்கே வந்து கூட்டுற வேலை செய்கிறேன்னு சொன்னால் கூட்டு, அதை ஒழுங்காக செய். ஏன் நீ வெளியே நீ யாரோனா இரு, அது வேற பிரச்சனை, அதுவும் பிரச்சனை. ஆனால் இங்கே வேலை செய்யும்போது என்ன பண்ண, அந்தந்த வேலையை செய்யும்போது அந்தந்த இடத்துல இன்வால்மெண்ட்டோடு இரு. பணத்துக்கு செய்கிற வேலையை பணத்துக்கு செய், திருப்திக்கு செய்கிற வேலையை திருப்திக்கு செய். இதையும் இதையும் ஒன்றாக்கி கூட்டி பெருக்காத, ஒன்றாக்காத. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.